ஒரு இந்தியா பிளவுபடுத்தி பார்க்க வேண்டும் என்ற ஒரு சக்தி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது அண்ணனும் தம்பியுமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டை மதத்தை அடிப்படையாக கொண்டு பிளவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு மகா சக்தி வேலை செய்து கொண்டிருக்கிறது ஆனால் அந்த சக்தி எங்கே வேணும்னாலும் எடுபடலாம் தமிழ்நாட்டில் எடுபடாது வாணியம்பாடி ஆம்பூர் மாவட்டத்தில் எடுபடவே எடுப்படாது நான் ஆரம்பத்திலேயே அனைவருக்கும் எனது சலாத்தை தெரிவித்திருக்க வேண்டும் ஆனால் உணர்ச்சி பூர்வமாக நிற்கிறேன் மனதில் சந்தோஷம் கிடையாது ஒரு பக்கம் வெளி வெறி இன்னொரு பக்கம் வேள்வி பாராளுமன்றத்தில் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவன் நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் அந்த பாராளுமன்றத்தில் நின்றேன் நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது இதே பூத்து பூத்துக்கு சென்று கொண்டிருந்தேன் அப்போ ஒரு லேடிஸ் வார்டுக்குள்ள போகும்பொழுது என்னால் அந்த பூத்துக்குள்ள நுழைய முடியல கண்ணுக்கு தூரம் வரைக்கும் அந்த கருப்பு அணிந்து பெண்கள் சாரசராக நின்று கொண்டிருந்தார்கள் போகவே முடியல ஒரு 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 அம்மா இஸ்லாமிய தாய்மார் கையில வந்து பிறந்த குழந்தை ஏழு நாள் குழந்தை அந்த முகம் சிவந்த டவல்ல கொண்டாந்து என் கையில் கொடுத்துட்டு என்ன யாருமே தெரியாது என் கையில் அந்த குழந்தைய கொண்டாந்து கொடுத்துட்டு தயவுசெய்து இந்த குழந்தைய ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க நான் உள்ள போய் வாக்கு செலுத்திட்டு வரணும்னு சொன்னாங்க அம்மா பச்சை குழந்தமான்னு சொன்னேன் இல்ல நான் போய் என் சகோதரனுக்கு அதிரானந்துக்கு உதயசூரியில் வாக்களிக்கிறோம் அந்த கியூல போய் நின்னாங்க உடனடியாக பக்கத்தில் இருந்த அதிகாரிகளுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி அந்த அம்மா உடனடியாக வாக்கு செலுத்தி விட்டு வந்து வந்தாங்க வந்த உடனே அந்த குழந்தைய கையில கொடுக்கும் போது என் கண்கள் கண்ணில் தண்ணி சாரசரையா வந்துட்டு இருந்தது நண்பர்களே சொல்றேன் அந்த தாய்மார் உடனே தன் கையால ரெண்டு கண்களையும் தடவி விடுது நீங்க கதிரானந்தா தான் ஆமா தைரியமா போங்க நாங்க உங்க கூட இருக்கோம் சொன்னாங்க அதுதான் எனக்கு வாக்கு அந்த வாக்கு தான் என்ன இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிறுத்தி இருக்கு ஆனா பாராளுமன்றத்துக்கு சந்தோஷ முகத்தோட போன எனக்கு அந்த வக்பு வாரியத்துக்காக ஒரு மாற்றமைக்கப்பட்ட ஒரு சட்டம் வந்த பொழுது எழும கத்தலும் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் நாங்க கேட்டோம் இந்த சட்டம் தவறான சட்டம் நீங்க ஏற்றுவது எந்த அடிப்படையிலே நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியும் சொன்ன உடனே ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமென்ட்ரி கமிட்டின்னு சட்டத்தை மறுசீரமைப்புக்கு அனுப்பிவிட்டாங்க ஒரு பத்து நிமிஷத்துலேயே உடனடியாக அவங்க சட்டம் போய்விட்டது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாத காலம் அந்த சட்டத்தை ஆராய்கிறேன் என்ற பேருல இழுத்தறிப்பு பண்ணாங்க ஒரு ஜாயின்ட் பார்லிமென்ட்ரி கமிட்டியோட நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஆளுகட்சியிலிருந்து பாதி எம்பிக்கள் எதிர்கட்சி வரிசையில பாதி எம்பிக்கள் இருக்கணும் ஆளு கட்சியில அந்த சட்டத்துக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் இந்தியா புற ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்று இஸ்லாமிய சகோதரிகளை நேரில் சந்தித்து இஸ்லாமிய பெருமக்கள் தலைவர்கள் அனைவருமே நேரில் சந்தித்து அந்த சட்டத்துக்கான கருத்துகள் கேட்கப்பட வேண்டும் ஆனா அப்படி நடந்ததா அப்படி நடக்கவே இல்ல எந்த இடத்துக்கு போனாலும் தகராறு உடனடியாக எங்கள் கட்சியோட நமது கட்சியோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாடாளுமன்ற தலைவராக இருக்கக்கூடிய திரு ராஜா அவர்கள் அதுல மெம்பரா இருக்கார் உடனே இந்த ஜேபி சி தலைவரை பார்த்து கேட்கிறாரு நீங்க செய்வது தவறு இந்தியாவையே பிளவுபடுத்தக்கூடிய ஒரு கொடுமையான சட்டத்தை இவ்வளவு சாதாரணமாக நீங்க கையாளுவது தவறுனு சொல்லி சொல்லி அதுக்கு ஒரு டிசன் நோட் எதிர்ப்பு நோட் அதன் எதிர்ப்புக்கு அறிக்கையை நாங்கள் தாக்கல் செய்தோம் இதில் சொல்லப்பட்டிருக்க கருத்துக்கள் எல்லாம் தவறு இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் இந்த கருத்துக்களுக்கு ஆதாரபூர்வமாக நீங்கள் சாட்சிகளை முன்னாடி வந்து இருக்க வேண்டும் ஆனா என்ன தெரியுமா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சாட்சிகள் அனைவருமே அந்த வகுப்புக்கு எதிரான சாட்சிகள் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் மீண்டும் தாக்கல் செய்தது தெரியுமா இவ்வளவு பெரிய கலோபாரம் நடந்து கொண்டிருக்கிற சட்டத்துக்கு டிபேட் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்ட மணி தூளிகள் பனிரண்டு மணி நேரம் தான் பன்னெண்டு மணி நேரத்தில் உங்களுடைய வகுப்பு சட்டத்தை நீங்க வந்து பேசணும் சொல்றாங்க எப்படி பேச முடியும் ஒரு திமுக இரண்டு உறுப்பினர்கள் காங்கிரஸ்ல நாலு பேர் இவ்வளவுதான் பேசுறாங்க பேச முடியும் ஆனா நாங்க அடுக்கடுக்காக வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா பேசும் போதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு கருத்துக்கள் கேட்கப்படவில்லை கருத்துக்கள் எல்லாம் வெட்டிப்பு செய்யப்பட்டது பாராளுமன்றத்தில் நாங்க கேட்கிறோம் ஒரு முஸ்லிம் ஒரு ஒரு இஸ்லாமிய பெருமகர் தன்னுடைய சொத்துக்களை

நானாக முன் வந்து என்னுடைய கோயிலுக்கோ அல்லது மசூதிக்கோ அல்லது வப்புக்கோ நான் முன் வந்து சொல்கிறேன் நான் என்னோட சொத்தை கொடுக்கிறேன்னு சொல்றேன் மை ஹார்ட் அண்ட் மணி நான் சுயமாக சம்பாதித்த சொத்தை நான் இனாமாக கொடுக்கிறேன் சொல்லும் போது இந்த அரசாங்கம் தடுக்குது முட்டுக்கட்டை போடுகிறது என்னன்னு சொல்லி தெரியுமா நீ ஒரு இஸ்லாமியன் என்று நீங்கள் நிரூபிக்க வேண்டும் ஐந்து வருடங்களுக்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டும் நான் கேட்கிறேன் இந்த மகா சபையில கேட்கிறேன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நான் ஒரு முஸ்லீம் நான் ஒரு இஸ்லாமியன் என்று நிரூபிப்பதற்கு ஐந்தாண்டு காலமாக நான் இஸ்லாமிய சாட்சி வேண்டுமா மதத்தை மீது நம்பிக்கைக்கு சாட்சி வேண்டுமா இந்த மதத்தை நம்புகிறேனே அதற்காக நான் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டுமா ஒவ்வொரு முறையும் நான் மசூதிக்கு சென்று செய்கிறேனே அதற்கு நான் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டுமா இதற்கு இந்திய அரசாங்க சட்டம் அதுதான் இந்த வப்பு வாரியத்தோட மாற்றி அமைக்கப்பட்ட சட்டம் கேவலமா இல்லது கொடுமை அப்படின்னா என்ன சொல்றாங்க வப்புக்கு யாரும் சொத்துக்களை தானம் கொடுப்பதை தடுக்க முயற்சிக்கிறது இந்த சட்டம் இது தவறு இல்லையா இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு அது மட்டும் மட்டுமல்ல வப்புக்கு ஒரு ஒரு போர்டு இருக்கு வகுப்பு வாரியம் இந்தியாவில் உள்ள அத்தனை இஸ்லாமிய சொத்துக்களை கட்டி கட்டியமைத்து ஆண்டு கொண்டிருக்கிறது காலகாலமாக எந்த சொன்ன எந்த பிரச்சனையுமே கிடையாது உடனடியாக சொல்றாங்க இந்த அரசாங்கம் நாங்கள் செக்யூலர் மதச்சார்பின்மையான நாடு இது ஆகையால் நீங்கள் அந்த வகுப்புக்கு இரண்டு நான் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்கள் அதில் கொண்டாந்து சேர்க்க வேண்டும் சொல்றாங்க என்ன நியாயம் இது நான் கேட்கிறேன் நான் இந்துவாக பிறந்தவன் இந்து கடவுளை வழிபடக்கூடியவன் நான் கேட்கிறேன் இந்த அரசாங்கத்துக்கு திராணி இருந்தால் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நீங்கள் ஒரு இஸ்லாமியரை அந்த போர்டில் சேர்க்க தயாரா உங்களால் முடியுமா அதை செய்யுங்கள் அடுத்த நாள் சந்திரபாபு நாயுடு உங்க அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆதரவை அஞ்சு நிமிஷத்தில் விலக்கி கொள்வார் தைரியம் இருக்கா மதசார்பின்மையை பத்தி நீங்க பேசுறீங்க பேச வேண்டியவங்க நாங்க ஆனா எங்களுடைய வகுப்புக்கு இதுவரைக்கும் கேட்கிறேன் இந்த இவ்வளவு பெரிய மகாதாரத்துல கேட்கிறேன் எங்கேயாவது ஒரு இடத்துல சண்டை வந்திருக்கா யாராவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமா கிடையாது ஆனா இவங்களா ஒண்ணு உருவாக்குறாங்க என்னன்னு இந்த மாதிரி வந்து ஒரு வகுப்புனா அதுல சண்டைகள் இருக்கும் அதை வந்து நாங்க எல்லாம் வந்து தீர்த்து வைக்கிறோம் சண்டைகள் நிறைய வருது அப்படின்னு சொல்றாங்க சரி ஒரு பக்பு ஒரு இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பக்பு சொத்துக்கும் அதுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டியது யார் கோர்ட்டுக்கு போனோம்

ஏற்கனவே வப்பு சொத்து இருக்கு இஸ்லாமியத்துக்கு இஸ்லாமிய அந்த இருக்கக்கூடிய இமாம்கள் வந்து பாத்தீங்கன்னா வயதானவர்கள் யாரோ வந்து டாக்டர் அவர்களோ பிஹெச்டியோ கம்ப்யூட்டர்ல படிச்சுட்டு வந்து உட்கார்ல அப்ப வக்பு சொத்துக்கள்ல ஏதேனும் அந்த பதிவேற்றம் செய்யும் போது ஒரு சின்ன தவறு கனா புல் ஸ்டாப் சர்வே நம்பர் மூணு எட்டாகவோ எட்ட ஒன்பதாகவோ தவறுதலா போட்டு இருந்தால் உடனடியாக மறு ஆய்வின்றி அந்த சொத்துக்கள் அரசுடைமையாக்கோடு போட்டுதான் இந்த சட்டத்துல என்ன கொடுமை இது நாம தப்புகள் செய்ய முடியாதா நீங்க எத்தனை பேரு இங்கே போய் ரிஜிஸ்டார் ஆபீஸ்க்கு போறீங்க திருத்தல் பத்திரம் எத்தனை பேர் போடுறாங்க எத்தனை திருத்தல் பத்திரம் போடுறோம் நாம்ப எத்தனை ரெட்டிஃபிகேஷன் வீடு போடுறோம் ஆனா அவைகளுக்கெல்லாம் இதுல இந்த பக்ப்பு திருத்த சட்டத்துல இடம் கிடையாது கமல் முடிச்சிட்டா கூட தப்பு இருந்தாலும் அந்த சொத்து அரசுடைமையாக்கப்படும்னு சொல்றாங்க இது கொடுமை இல்லையா ஏன் என்ன காரணம் ஒரு வகுப்பு சொத்து ஆதிகாரத்தில் இருந்து இருக்கு இஸ்லாமியர்களுக்காக மறைந்தவர்களுக்காக புதைக்கப்படக்கூடிய அந்த இடம் தொழுவை நடத்தக்கூடிய இடம் எத்தனையோ சொத்துகள் இருக்கு அதுக்கு நாம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் டாக்குமெண்ட் கிடையாது ஆனா தலைமுறை தலைமுறையாக போய் கேட்டீங்கன்னா இந்த இடம் மசூதி இந்த இடம் இறந்தவர்களை புதைப்பதற்கான என்று நாம சொல்றோம் காலகாலமாக ஆனா இப்போ சொல்றாங்க என்ன தெரியுமா அந்த அவைகள் எல்லாம் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் வச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு டாக்குமெண்டேஷன் நீங்க கொடுக்கணும்னு சொல்றாங்க நான் கேட்கிறேன் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களுமே நீங்க டாக்குமெண்டேஷன் நம்ம பண்ணி வச்சிருக்கோமா கால மசூதிகள் இருக்கு ஆங்கிலேய காலத்துல இருந்து வெல்லகாரம் காலத்துல அதுக்கு முன்னாடி இந்த முகலாய காலத்துல எத்தனையோ சொத்துக்கள் இருக்கு அந்த சொத்துக்கள கால காலமாக நம்மளோட அனுபவieleல தான் இருக்கு ஆனா அவங்க எல்லாரும் டாக்குமெண்டேஷன் கொண்டு வந்துனக்கு கொடுன்னு சொல்றாங்க இருநூறு ವರ್ಷ பத்திரத்துக்கு எது போவானா அப்படி நீங்க காட்ட தவறினால் அது அரை சூடுமே திருத்த சட்டத்தில் வந்திருக்கு அப்ப உங்களுடைய மசூதிகள் வப்பு சொத்துக்கள் எந்த நேரத்திலுமே கலெக்டரால் பறிக்கப்படும் சொல்றாங்க இது தவறான சட்டம் இல்லையா அது மட்டும் இல்ல உங்களுடைய வெப்பு சொத்துக்கள் யாராவது யாராவது பனிரெண்டு ஆண்டு காலம் அந்த சொத்தில் அவங்க அவங்க இருந்தாங்க அந்த சொத்துக்கள் இனிமேல் வப்பு சொத்துக்கள் இல்ல ஆகாது சொல்லி இந்த அரசாங்கம் சொல்லிருக்கு நான் கேட்கிறேன் இதெல்லாம் சட்ட திருத்தமா நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு அமெரிக்காவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு நம்ம இந்தியர்கள் கை விலங்கு போட்டு கன்றாவியே கூட்டிட்டு வந்தாலே அத கேட்கறதுக்கு ராதி கிடையாது இருக்கக்கூடிய எத்தனையோ உள்ளூர் பிரச்சனைகள் இருக்கு கேட்கறதுக்கு ராதி கிடையாது நாங்க தமிழ்நாட்டுக்காக கொண்டு வந்து படம் குடு படம் குடுன்னு கால்ல விழாத குறையா கேட்கறமே அத கேட்கறதுக்கு காதுகள் கிடையாது ஆனா யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாகவே ஓடி வந்து குணத்தையே கொண்டு கூடிய இஸ்லாமியர்களை அடித்து நொறுக்கூடிய வகையில இந்த வகுப்பு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டும் நான் பேசவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அடிப்படை தொண்டனாக நான் பேசுகிறேன் எங்க திமுக தலைவர் சொல்லிக் கொடுத்தது கண்ணியத்துக்குரிய காகிதம் சொல்லி தலைவர் கலைஞர்கிட்ட கொடுத்த இந்த இஸ்லாமியர்களுக்காக சிறுபான்மைய மக்களுக்காக நீ துணை இருக்க வேண்டும் கருணாநிதி என்று அன்று கொடுத்த சத்தியத்தை கடைசி தொண்டரும் தன் உயிர் மூச்சுள்ளவரை கண்டிப்பாக காப்பாற்றுவான் இது தேர்தல் கூட்டணி அல்ல இது தேர்தலுக்கான விஷயம் அல்ல வாழ்வாதாரம் தனி மனித வாழ்வாதாரம் இந்தியாவில் பிறந்திருக்கேன் நான் எனக்கு ஒரு மதம் உண்டு எனக்கு ஒரு மொழி உண்டு அந்த மொழியை மதத்தையும் நான் காட்டி காப்பாற்றுவதற்காக நான் அதை வந்து செயல்படுவதற்காக ஒரு தடை சட்டம் இந்த சட்டத்தை சுக்கு அமைந்திருக்க தமிழ்நாடு அரசின் முதல் எண்ணமாக இருக்கும் மே மாசம் எங்கள் தளபதி அவர்கள் முதலமைச்சராக சரியாக எடுத்துரைத்தார் இந்த சட்டம் அரசுக்கு அரசு புறமான சட்டம் இதை நாங்கள் தீட்டு கொண்டு சொன்னார் அதுக்கடுத்து அதோடு நிற்கவில்லை உங்களால் சட்டத்தை ஏற்ற முடியும் அந்த சட்டத்தை நாங்கள் நீதிமன்றத்தில் உடைத்து இருக்கிறோம் சொல்லிட்டு திமுக முதல் பாலத்தை ஏவி இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்ல ராஜா தலைமையில மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அத்தனை கட்சிகளுமே தாக்கல் செய்திருக்காங்க ஆனா இங்க ஒன்னு ரெண்டு கட்சிகள் இருக்காங்க கால தொட்டு கும்பிட்டு நீதான் என் கடவுள்னு போறாங்க ஒரு வார்த்தை எழுதிட்டு பேசுறேன் இஸ்லாமிய பெருமக்களே கடைய தோழர்களே சொந்தங்களே நான் ஒன்னே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் நீங்க இருக்க வரைக்கும் தான் இந்த நாடு நாடு உங்களால் மட்டும்தான் இந்த நாட்டை செக்யூலர் ஸ்டேட் என்று சொல்ல முடியும் மட்டும்தான் எல்லா நாட்டிலுமே சண்டைகள் உண்டு ஆனா நான் உன்னே ஒன்னு கேட்கிறேன் மோடி அவர்களாக இருக்கட்டும் அந்த கட்சியோட தலைவர்களாக இருக்கட்டும் வாணியம்பாடிக்கு ஆம்பூருக்கு வந்து பாருங்க தம்பியுமாக சகோதரர்களாக எங்களிடம் சச்சரவு கிடையாது பாங்கு சத்தம் இந்துக்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுப நிகழ்ச்சியாக இருந்த சத்தங்களும் அமைதிப்படுத்தப்படும் அதுதான் மனித தோறும் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் சரி முதலமைச்சரே வந்து தொகுதி பிரச்சாரம் செய்தாலும் கூட சரி ஒரு சின்ன மசூதியில் பாங்கு ஒழிக்குதுன்னா எங்க மைக்கு ஆப்பிடுவோம் அதுதான் நாங்க அண்ணனும் தம்பியமா வாழும் ஆனா எங்க தமிழ்நாட்டில் இந்த வகுப்பு எடுபடாது கட சாமி இந்த வகுப்பு எடுக்காது எத்தனை கோட்டார் இருந்தாலும் எங்க முதலமைச்சர் என்ற தனி ஒரு மனிதன் அந்த ஒற்றை ஒரு உங்கள் வகுப்பு சட்டத்தை முறை அழிவார் முடி அழிவார் என்பதை தெரிந்து கொண்டு இந்த வகுப்பு சட்டத்தை எதிர்த்து திராவிட கொண்டாட்டத்தின் கடைசி தொண்டனாக உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக உங்கள் வீட்டு தீயாக அந்த பாராளுமன்றத்தில் ஒளிப்பேன் ஒளிப்பேன் என்று கூறி நன்றி கூறி விளங்குவேன் நன்றி வணக்கம்